மாமா அவசரமாக வர சொல்லியிருந்தீங்க, என்னாச்சு மாமா?
டேய், உன் அக்காவுக்கு நான் டிவோர்ஸ் கொடுத்துடலான்னு இருக்கேன்டா.
டிவோர்ஸா? ஏன் மாமா? அக்காவுக்கு உங்களுக்கு தான் சண்டையா?
இல்லைடா.
அப்புறம் ஏன் மாமா?
டேய், உன் அக்காவுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சுடா. உன் அக்காவுக்கு என்ன பிடிக்குமா இல்லையான்னு கூட தெரியலடா. நான் பண்ணுறது அவளுக்கு ஒன்றுமே பிடிக்க மாட்டேங்குது. அவள் ஆசையை என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்றா. நான் என்ன பேசினாலும் அதுக்கு பதில் மட்டும் தான்டா பேசுகிறா. அவள் என்கிட்ட ஆசையை ஒரு வார்த்தை பேச மாட்றா. அன்னைக்கு கூட அப்படிதான். மீனா, இன்னைக்கு ஆஃபீஸ் முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துடுறேன். நீ சமைக்க எதுவும் வேணாம், நம்ம வெளில சாப்பிட போகலாமா?
வெளியே வா, நான் வரல.
ஏன் மீனா, உடம்பு எதுவும் சரியில்லையா? டேப்லெட் ஏதாவது சாப்பிட்டீங்களா? இல்லை ஹாஸ்பிட்டல் போகலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
இல்லைங்க, ஒரு மாதிரி இருக்கீங்க அதான்.
ஐயோ எனக்கு ஒன்றும் இல்லை, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல. என்ன வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்காரு?
மீனா, நீங்கள் நைட்டு எதுவுமே சமைக்க வேணாம், நானே வந்து சமைச்சு வச்சிடுறேன். நீங்கள் ரெஸ்ட் எடுங்க.
என்ன மாமா சொல்கிறீங்க? அக்கா அதெல்லாம் பண்ணுறா?
ஆமாடா, எனக்கும் அக்காவுக்கும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் உன் அக்கா மேலே என் சுண்டு விரல் கூட பட்டது இல்லடா.
நீங்கள் இருங்க மாமா, நான் அவர்கிட்ட பேசுகிறேன். அக்கா உன்ட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன?
உனக்கு என்ன காட்சி? உனக்கும் மாமாக்கும் என்ன பிரச்சனை?
டேய், அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ சொல்லு.
என்னடா சொல்லணும்? என்ன சொல்லணும்? வேண்டாம் வேண்டாம்னு சொன்ன என்னைய கட்டாயப்படுத்தி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சீங்கல்ல, அப்புறம் எப்படிடா சந்தோஷமா இருக்க முடியும்?
அக்கா, நீ எதை நினச்சிட்டு பேசுன்னு நல்லாவே தெரியும். நம்ம அப்பாவுக்கு அம்மாவுக்கு அதே மாதிரி நடந்தா உனக்கும் அப்படியே நடக்கணும் எதுவும் இல்லைக்கா.
டேய், லவ் பண்ணி மேரேஜ் பண்ணவங்களே சண்டை போடும்போது யாருன்னே தெரியாத ஒருத்தர் கூட எப்படிடா சண்டை வராம இருக்கும்?
நீ ஏன் நல்லா யோசிச்சு பாரு. மாமா உனக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, நீ கேட்காமையே உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. உன் உடம்புக்கு சின்னதாக ஒன்றா கூட உன்னை அப்படி பார்த்துக்கிறாரு. வேற என்னக்கா வேணும்? அக்கா, ஒருத்தவங்களை புரிஞ்சுக்கலாம் கூட பரவாயில்ல, தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க அப்படிதான் நினைக்கிறது ரொம்ப தப்புக்கா.
இப்ப என்ன என்னடா பண்ண சொல்ற?
மாமாவே வராரு, அவர்கிட்டே பேசு.
கார்த்திக், சாரி கார்த்திக், நான் ஏதேதோ நினைச்சு உங்களை காயப்படுத்தி பேசிட்டேன்.
பரவாயில்ல மீனா, இன்னைக்கு எப்பயாவது புரிஞ்சுச்சே. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குள்ள சண்டை வர்றது சகஜம்தான். ஆனால் அந்த சண்டையில தான் ஒருத்தர் ஒருத்தரை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுப்போம். அப்போ தான் நமக்குள்ளே இருக்கிற லவ்வும் ஸ்ட்ராங் ஆகும்.